Mahatma Gandhi தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள ஏழைகளுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இதற்காக மத்திய அரசு பெருமளவு நிதி செலவிடுகிறது. இதன் மூலம் கிராமப்புறங்களில் உள்ள ஏழைகளுக்கு நூறு நாட்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படுவதுடன் பல்வேறு உள்கட்டமைப்பு பணிகளும் நடைபெறுகின்றன. இந்நிலையில் இத்திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி நூறு நாட்களுக்கு பதில் நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலைவாய்ப்பு வழங்க வழிவகை செய்யும் வகையில் சட்ட திருத்தம் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதன்படி இன்று லோக்சபாவில் புதிய மசோதாவை வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிமுகம் செய்தார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பதற்கு பதிலாக புதிய திட்டத்திற்கு விகசித் பாரத் ரோஜ்கார் அஜீவிகா மிஷன் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதையடுத்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அரசின் புதிய மசோதாவுக்கு எதிராக குரல் எழுப்பினர். தொடர்ந்து காங்கிரஸ் எம்பி பிரியங்கா பேசினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் ஏற்கனவே நூறு நாள் வேலைவாய்ப்பு அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தை விரிவுபடுத்துவதாக கூறும் மத்திய அரசு வேலை நாட்களை நூற்று இருபத்தி ஐந்தாக உயர்த்தியுள்ளதே தவிர வேலையாட்களின் எண்ணிக்கை, அவர்களுக்கான கூலி ஆகியவற்றை உயர்த்துவது பற்றி எதுவும் கூறவில்லை. இத்திட்டத்தின் மூலம் பல கிராம பஞ்சாயத்துகளின் வளர்ச்சி பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. பஞ்சாயத்துகளின் அதிகாரம் பறிக்கப்படும் நிலை உருவாகும். இத்திட்டத்திற்கான நிதி பகிர்விலும் மாற்றம் கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது தற்போதைய நடைமுறையின்படி ஏழைகளுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மத்திய அரசு தொன்னூறு சதவீத நிதி அளிக்கிறது. புதிய மசோதாவின்படி மாநில அரசுகள் நாற்பது சதவீத நிதிச் செலவை ஏற்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இது மாநிலங்களின் நிதிச் சுமையை மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை கிடைக்காமல் பல மாநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்த புதிய மசோதா மாநிலங்களின் நிதிச் சுமையை மேலும் அதிகரிக்கும். மகாத்மா காந்தி என் குடும்ப உறுப்பினர் அல்ல, ஆனால் அவரை எங்கள் குடும்பத்தில் ஒருவராகவே நான் பார்க்கிறேன். அப்படித்தான் நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் காந்தியை தங்கள் குடும்ப உறுப்பினர் போல் கருதுகின்றனர். தற்போது தேவையில்லாமல் காந்தியின் பெயரிலான திட்டத்திற்கு வேறு பெயர் சூட்டுவது ஏன்? இதன் மூலம் அரசு பணம் தேவையின்றி செலவழிக்கப்படும். எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி இந்த மசோதாவை தாக்கல் செய்யவோ நிறைவேற்றவோ கூடாது. இதன் மீது விரிவான விவாதம் நடத்த வேண்டும். இந்த புதிய மசோதாவை அரசு திரும்ப பெற வேண்டும் என பிரியங்கா பேசினார்.
सर, महात्मा गांधी मनरेगा में नब्बे प्रतिशत अनुदान केंद्र से आता था। इस विधेयक द्वारा ज्यादातर प्रदेशों में अब साठ प्रतिशत आएगा, इसको घटाया गया है।
ओके।
सर, इससे प्रदेशों की अर्थव्यवस्था पर बहुत भार होगी और खास तौर से ये वे प्रदेश जिनकी अर्थव्यवस्था पहले से ही केंद्र की ओर से जीएसटी के बकाये के इंतजार में है।
ओके माननीय
सर, जो सौ दिन का अधिकार आपने एक सौ पच्चीस करने की बात की है, लेकिन इसमें वेतन की बढ़ोतरी, आपकी जो मजदूरी की बढ़ोतरी है, इसकी कोई बात नहीं है।
ओके माननीय सदस्यों,
सर, ये सही बात है कि अभी तक जो बकाया है वो ही पूरा नहीं हुआ है। जाके बिना इस सदन की सलाह लिए इस तरह से जल्दी जल्दी में विधेयक को पास नहीं होना चाहिए।
सर, ये विधेयक वापस लिया जाना चाहिए। इसके बदले में सरकार को एक नया विधेयक पेश करना चाहिए। खत्म करूं। महात्मा गांधी जी मेरे परिवार के नहीं थे, लेकिन मेरे परिवार जैसे ही हैं और इस पूरे देश की यही भावना है सर।
பிரியங்காவின் பேச்சை தொடர்ந்து மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பதிலளித்து பேசினார். ஏழைகளின் நலனில் இந்த அரசு அதிக அக்கறை கொண்டுள்ளது. ஏழைகளிலும் ஏழைகளின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றவே இந்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதன் மூலம் நூறு நாட்களுக்கு பதில் நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வேலை கிடைக்கும். காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ ஆட்சியில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக இரண்டு புள்ளி ஒன்று மூன்று லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. அதே சமயம் என்டிஏ ஆட்சியில் இதுவரை எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டுள்ளது. பெயர் மாற்றுவதாக இவர்கள் கூறுகின்றனர். இதற்கு முன் பல பெயர்களில் வேலைவாய்ப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் என்பதின் பெயர் காங்கிரஸ் ஆட்சியில் மாற்றப்பட்டது. அதற்காக அவர்கள் பண்டித நேருவை அவமதித்து விட்டார்கள் என கொள்வதா? அவரின் புகழுக்கு இழுக்கு ஏற்பட்டு விட்டதா? நாங்கள் மகாத்மா காந்தி, தீனதயாள் உபாத்தியாய் ஆகியோரின் எண்ண ஓட்டத்தின்படி ஏழைகளின் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். ஏழையிலும் ஏழ்மையில் உள்ளவர்களை முன்னேற்ற நடவடிக்கை எடுக்கிறோம். புதிய மசோதாவின்படி இத்திட்டத்திற்காக தொன்னூற்றி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவிட மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. கிராமங்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்பதில் உறுதியாக உள்ளோம். வளர்ச்சி பெறாத, குறைந்த வளர்ச்சி அடைந்த பஞ்சாயத்துகளை முன்னேற்றவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கிராமங்களை சுயசார்புடன் திகழச் செய்யவும் வளர்ச்சி பாதையில் பயணிக்க செய்யவும் இந்த புதிய திட்டம் உதவும் என சிவராஜ் சிங் சௌகான் கூறினார்.
माननीय अध्यक्ष जी, कांग्रेस तो और यूपीए तो केवल मनरेगा लेके आई थी, लेकिन दो लाख तेरह हजार दो सौ बीस करोड़ रुपया यूपीए की सरकार ने मनरेगा पर खर्च किए थे। हमने आठ लाख तिरपन हजार आठ सौ दस करोड़ रुपया गरीबों के कल्याण के लिए खर्च किए और इस योजना को और मजबूत करने की कोशिश की। माननीय अध्यक्ष महोदय, इसके पहले कई रोजगार की योजना आई। एक योजना का नाम था जवाहर रोजगार योजना। बाद में कांग्रेस ने जवाहर रोजगार योजना का नाम बदल दिया, तो क्या पंडित जवाहरलाल नेहरू जी का अपमान हो गया? माननीय अध्यक्ष महोदय, हमारा संकल्प है गरीब का कल्याण, और इसमें उसी संकल्प को पूरा करने का हमने प्रयत्न किया है। न केवल गरीब का कल्याण बल्कि उसके साथ गांव का संपूर्ण विकास, जो महात्मा गांधी कहते थे, एक स्वयंपूर्ण गांव, एक स्वावलंबी गांव, एक विकसित गांव का निर्माण, इसका प्रावधान इसमें किया गया है। और केवल प्रावधान नहीं, माननीय अध्यक्ष महोदय, हमारी केंद्र सरकार इस पर पंचानवे हजार करोड़ से रुपए रुपए से ज्यादा की राशि अभी खर्च करने का काम करेगी। और हमने ये भी तय किया है, माननीय अध्यक्ष महोदय, ये गरीबों के कल्याण के लिए कई बार बजट का असामान्य वितरण होता है, समान वितरण नहीं होता। कई पंचायतें विकास में पीछे रह जाती है और इसलिए इसमें पंचायत का ग्रेडेशन करके जो अविकसित पंचायत है, कम विकसित पंचायत है, उनको ज्यादा काम देने का प्रावधान भी किया है। माननीय अध्यक्ष महोदय, मैं ये मानता हूं कि ये जो नया बिल हम लेके आ रहे हैं, वो नया बिल गांव का संपूर्ण विकास।
இந்நிலையில் லோக்சபாவில் அமைச்சர் பேசிக் கொண்டிருந்த போது எதிர்க்கட்சி எம்பிக்கள் கையில் காந்தியின் படம் ஏந்தியும் பதாகைகளை காண்பித்தும் அவரை பேச விடாமல் கூச்சலிட்டனர். சபாநாயகர் கண்டித்தும் கேளாமல் தொடர்ந்து கூச்சலிட்டு அமளியில் ஈடுபட்டதால் சபையில் கூச்சல் குழப்பம் நிலவியது. பார்லிமென்ட்டுக்கு வெளியேவும் இண்டி கூட்டணி எம்பிக்கள் அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் புதிய மசோதாவுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், சோனியா உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மத்திய அரசின் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பதினேழாம் தேதி நாடு தழுவிய போராட்டத்திற்கு காங்கிரஸ் அழைப்பு விடுத்துள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் அந்தந்த மாநில தலைவர்கள் தலைமையில் மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்த காங்கிரஸ் தலைமை உத்தரவிட்டுள்ளது.